Sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா RTI, right to information act, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு துறையிலும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொது தகவல் அலுவலர் இருப்பார். அவர்கிட்ட நீங்கள் அது ஒரு துறை சம்மந்தப்பட்டது வந்து வினாக்களுக்கு விடை வேணும். அதாவது ஒரு நிலம் சம்மந்தப்பட்ட பானை, இது அரசு புறம்போக்கா, இது அரசு புறம்போக்கா யார் ஆக்கிரமிப்பு இருக்காங்க, இது கூடிய சர்வே நம்பர் என்ன அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கும்போது ஒரு 5 கேள்வியோ 10 கேள்வியோ நீங்கள் ரைஸ் பண்ணி அனுப்புறீங்க. அது வந்து ஒரு 3 பேஜ் வருது அப்படின்னா ஒரு பேஜுக்கு 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி 3 பேஜுக்கு 30 ரூபா ஸ்டாம்ப் ஓட்டுனீங்கன்னா தான் கரெக்டாக அவருக்கு போய் சேரும். அவரும் கரெக்டான பதில் தருவார். இல்லைன்னா இது வந்து உரிய ஸ்டாம்ப் ஓட்டலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பிச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண, சப்போஸ் அவர் உரிய உங்களுக்கு தகவல் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய வந்து தலைமை ஆர்டிஐக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி அவர் தகவல் கொடுக்கலன்னா நீங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு அணுகி வந்து டைரக்ஷன் பார்க்கலாம். அவங்க ஹைகோர்ட்டில் நீங்கள் டைரக்ஷன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஆர்டிஐ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கே வந்து பதில் சொல்லியே ஆகணும். நன்றி, வணக்கம்.